நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா அரிகேசரி சடையவர்ம பராக்கிரம பாண்டியன் அவருடைய நினைவிடத்தில் வந்து நம்ம வந்து இருக்கிறோம். இது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உலக புகழ்பெற்ற தென்காசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலை கட்டினது வந்து இவர் தான், அரிகேசரி சடையவர்ம பராக்கிரம பாண்டியன். அந்த சிறப்புமிக்க கோயில் வந்து மிக உயர்ந்த கோயில். அவர் அந்த கோயிலை வந்து கட்டிட்டே இருக்கும் போது பாதியிலே வந்து அவர் இறந்துட்டார். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவர் ஜோதி வடிவாக இறைவனோட கலந்துட்டார். மொத்தம் 63 நாயன்மார்கள் சொல்கிறாங்க. இவர் அந்த கோயிலோட இரண்டரை கலந்து ஜோதிமயமாக மாறி காரணத்தால் இவரை வந்து என்னன்னா 64வது நாயன்மார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த செய்தி எதில் இருக்குது அப்படின்னா தென்காசி கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் இந்த செய்தி வந்து காணப்படுது. அதாவது அவர் அரிகேசரி சடையவர்ம பராக்கிரம பாண்டியன் தென்காசியில் இருக்கக்கூடிய அந்த காசி விஸ்வநாதர் கோயிலை கட்டிட்டு இருக்கும் போது பாதியிலே கட்டிட்டு இருக்கும் போது இறைவனுடன் இரண்டரை கலந்து ஜோதி வடிவம் ஆயிட்டாருன்றது வந்து அந்த கல்வெட்டில் இருக்குது. அவர் எப்போ வந்து ஜோதிமயமாக ஆனார் அப்படின்னா 1385 மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம், அதாவது 1463 கிபி டிசம்பர் மாதம் 25 ஞாயிற்றுக்கிழமை வந்து அவர் வந்து இது மாதிரி ஜோதிமயமாக இறைவனோட இரண்டரை கலக்கிறாரு. அதை சம்மந்தப்பட்ட கல்வெட்டு வந்து தென்காசியில் இருக்குது. அந்த கல்வெட்டில் என்ன பொறிக்கப்பட்டிருக்குதுன்னா இப்போ நம்ம சொன்ன செய்தி தான் அதில் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன பொறிக்கப்பட்டிருக்குன்னா மென்காசை மாமலரென்ன மெய்யோர்க்கும் விரிஞ்சனுக்கும் வன்காசு தீர்ந்திடும் விச்சுவநாதன் மகிழ்ந்திருக்க பொன்காசை மெய்யென்று தெடிப்பகைக்கு மிப்பூதலத்து தென்காசி பெருமாள் பராக்கிரம தென்னால் என்ன காத்த முன்னூற்றுடனாயிர தென்பத்தஞ்சிர் சீராறு மார்கழி திரை நாளில் சிறிதும் குற்றம் வராத பூரணை தண்ணீர் பராக்கிரம மாறனென கையிலாயந்தான் கண்டனென கொதற்ற பத்தியரு பத்து மூவர் தங் கூட்டத்திலோ தீதற்ற வெள்ளிச்சலம்பகத்தோ செம்பொனலத்தோ வெதத்திலோ சிவலோகத்திலோ விஸ்வநாதர் இரு பாதத்திலோ சென்று புக்கான் பராக்கிரம பாண்டியனே அப்படின்னு வந்து அந்த கல்வெட்டில் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவர் எந்த நாளில் வந்து இறைவனடி சேர்ந்தார், இறைவனுடன் இரண்டரை கலந்து ஜோதிமயமாக ஆனார்ன்றதை வந்து அந்த கல்வெட்டில் வந்து அழகாக குறிச்சிருக்காங்க. அந்த கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தான் இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து அரிகேசரி சடையவர்ம பராக்கிரம பாண்டியனுடைய நினைவிடத்தில் அவரை பற்றி நம்ம தெரிஞ்சு கொண்ட சில விஷயங்கள்.